Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம இந்த இன்ட்ராடேயில் ஏன் இன்வெஸ்டர்ஸ், ஐ மீன் ட்ரேடர்ஸ் எல்லாம் ரீட்டைலர்ஸ் எல்லாம் லாஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏன் எந்த ஒரு ஸ்டெப்ஸும் இல்லாமல் பண்ணுறாங்களா, இல்லை பிளான் இல்லாமல் பண்ணுறாங்களா அப்படின்றத பற்றி இந்த ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது பொதுவாக ரீட்டைலர் இன்வெஸ்டர்ஸ் மட்டும்தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் அதிகப்படியாக லாஸஸ் பண்ணுறாங்க. ரீசன் என்னன்னா, இது நான் அனலைஸ் பண்ண வரையும் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரேடிங்கில் வந்தது 2014 வந்தேன். அது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சு உள்ளே வந்தேன். பட் எனக்கு ஸ்டார்டிங்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியெல்லாம் எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல. என் ஃப்ரெண்ட்ஸும் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி ட்ரேடிங்னு ஒன்று இருக்குடா, அதை பண்ணு, அது நமக்கு ஒரு சைடு இன்கம்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி இதில் கொண்டு வந்தாங்க 2014. ஏன்னா அப்பப்போ இந்த 2014 ஏதோ சின்ன சின்ன ட்ரேடாக பண்ணுவேன், எல்லாம் லாஸில் தான் முடியும். அதுக்கு அவங்க என்ன சொன்னானுங்கன்னா, இந்த மாதிரி நீ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒரு பெரிய அமௌண்ட்டாக போட்டுட்டு ஒரு வாரத்துக்கு 5000 ரூபா, அந்த 5000 ரூபா போனால் போது வந்தால் வருது, அந்த மைண்ட் செட்டில் ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு டிமேட் அக்கௌண்ட் வந்து அப்போ நான் HDFCயில் சேல்ரி அக்கௌண்ட்டு, அங்கேயே ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நானும் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஸ்ட்ராட்டஜியும் தெரியாது, ஒரு பிளானும் தெரியாது, எங்கே எடுக்கணும்னு தெரியாது, எங்கே எக்ஸிட் ஆகணும்னு தெரியாது, இந்த மார்க்கெட்டு ஏன்டா இப்படி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் பல லாஸ் ஆச்சு. ஸோ இப்போது இந்த ஆடியோவை கேட்டுட்டு இனிமேல் இல்லை இதுக்கு முன்னாடி யாராவது ஃப்ரெஷர்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, பர்டிகுலராக இண்டெக்ஸில் Option Trading பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, F&O அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியோட ஒரு பிளானோட எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் நான் இந்த ஆடியோவை ரெடி பண்ணுறேன். ஏன்னா என்னை மாதிரி பல பேர் இதில் அழிஞ்சு போயிருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் பல லாஸஸ் வந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த மெத்தடு, அந்த ஸ்டெப்ஸு எப்படின்னே தெரிஞ்சிருக்காது. உள்ளே வந்த பாதி ரீட்டைலர் இன்ட்ராடே பிளேயர்ஸ் எல்லாமே என்னன்னு தெரியாமே உள்ளே வந்து தான் காசை விட்டுருப்பாங்க ஒரு 2-3 வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்கரேஜ் கால் கொடுக்கறது, ஃப்ரெண்ட்ஸ் கால் கொடுக்கறது, யூடியூப்பில் சொல்லித்தர்றது, அவங்க சொல்லித்தர்றது, இவங்க சொல்லித்தர்றதுன்னு அதில் கொஞ்சம் காசை இழந்திருப்பாங்க. ஸோ அப்போ மார்க்கெட்டு நம்மளால் இன்ட்ராடேயில் ஜெயிக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டால், ஜெயிக்கலாம் முடியாதுன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது, ப்ராஃபிட்டும் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு சில மெத்தட் இருக்குது, சில பேஷன்ஸ் இருக்குது, அதை எந்த நேரத்தில் எடுக்கணும்னு இருக்குது, அதுலேருந்து எப்போ எக்ஸிட் ஆகணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது.
இது ஃப்ரெஷர்ஸ்க்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாராவது இந்த ஆடியோவை ஃப்ரெஷர்ஸ், நான் ஆடனா ட்ரேடிங் தான் பண்ணுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு சின்ன அட்வைஸ் தான் இந்த ஆடியோ. முதல் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, பிளான் பண்ணணும். ஒரு பிளான் இல்லாமையே ட்ரேட் பண்ணுறது. இது நானே பண்ணியிருக்கேன், நான் இல்லை, பொதுவாக எல்லாருமே இதை பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு மார்க்கெட் வந்து இறங்குதா இல்லை ஏறுதா இதை முதல்ல பார்க்கணும். நாளைக்கு நிஃப்டி 50 இறங்குதா ஏறுதா அப்படின்றத முதல்ல நம்ம வால்யூம் அந்த இண்டிகேட்டரை வச்சு செக் பண்ணிக்கணும். அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கான கரெக்டான entry level, exit level, stop loss, target decide பண்ணுறது, இதை எல்லாமே நம்ம ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே திங்க் பண்ணி வச்சுக்கணும். அந்த பிளானில் பிளான் போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? மார்க்கெட்டு அப் ட்ரெண்டில் இருக்கா, நம்ம மார்க்கெட்டோட அந்த டைரக்ஷனில் தான் எப்பவுமே ஃபோக்கஸில் இருக்கணும். மார்க்கெட்டுக்கு அகைன்ஸ்டாக போகவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வாங்குகிற ஒரு சில ஆயிரத்துக்கு மார்க்கெட் நம்ம வாங்கிட்டா உடனே கீழே வந்துடும் அப்படின்ற மைண்ட் செட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மார்க்கெட் நம்மளால் ஒரு இன்ச்சு கூட நவராது. அதுக்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. டிஐஎஸ் இருக்காங்க, எஃப்ஐஎஸ் இருக்காங்க, ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க பார்த்துப்பாங்க மார்க்கெட்டோட மூமெண்ட்டு. மார்க்கெட் எந்த டைரெக்ஷனில் போகுது அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அந்த பார்த்துட்டு தான் அதோட வழியிலேயே தான் நம்ம போகணும். அப்போ தான் நமக்கு ப்ராஃபிட்ன்றது ஜென்ரேட் ஆகும். ஸோ இதுதான் இந்த ஃபஸ்ட்டு மெத்தடு. பிளான் பண்ணணும். பிளான் பண்ணுறது கரெக்டான லெவல் எங்கே, என்ட்ரி லெவல் எங்கே, எக்ஸிட் லெவல் எங்கே, கரெக்டான ஸ்டாப் லாஸ் என்ன இதை போடணும், இதுக்கான டார்கெட் டிசைட் பண்ணணும். நமக்கு இவ்வளோ வந்தால் ப்ராஃபிட் வந்தால் ட்ரேடிங்கை க்ளோஸ் பண்ணணும். அந்த மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். ரெண்டாவது, சில பேர் வந்து ஸ்டாப் லாஸ் போடுவாங்க. நான்லாம் ஸ்டாப் லாஸ் போட்டதே கிடையாது நான் ஸ்டார்டிங்கில் வரும்போதெல்லாம். அதனால தான் ஹெவி லாஸ் வரும். ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக போடணும். சில பேர் ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு மார்க்கெட் இறங்குதுன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல போய் ஸ்டாப் லாஸை மாற்றிடுவாங்க. மறுபடியும் இன்னும் மாற்றி மாற்றி ட்ரேட் பண்ணுவாங்க. அது என்ன ஆகும், அப்போவே ஒரு 10-15 பாயிண்டில் மார்க்கெட்டில் ஸ்டாப் லாஸ் போட்டதை விட்டுருந்தால் அந்த லாஸோட வெளியே வந்திருக்கலாம். ஆனால் அவங்க மாற்றி மறுபடியும் ஸ்டாப் லாஸை மாற்றுறதுனால அவங்களோட லாஸஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இது ரெண்டாவது மிகப்பெரிய தப்பு. இந்த தப்பை நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. எப்போன்னா அவங்களோட ஃப்ரெஷர்ஸ் டைமில். ஆனால் இப்போல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா வாங்கின அடி அந்த மாதிரி இருக்கும்.
அதாவது இப்போ நான் அப்படின்னா நான்லாம் வந்து ரீட்டைலருக்கும் ரீட்டைலராக இருப்பேன். ஓகேங்களா? நான்லாம் ஒரு லாஸ் பண்ணது ஒரு 6 லட்ச ரூபான்னா நான்லாம் ரீட்டைலர் கேட்டகரியிலே இருக்க மாட்டேன். அதாவது இந்த மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்களே, மிடில் கிளாஸ்லேயே lower middle class, upper middle class, அதுலேயே லக்ஸரி மிடில் கிளாஸ்லாம் இருக்குல்ல, அதில் நம்மளாம் லோயர் மாதிரி ரீட்டைலரில் நம்ம லோயரில் தான் இருப்போம். ஸோ நம்ம வந்து அந்த கேட்டகரியில் இருக்கும்போது மார்க்கெட் நம்மளால் ஒரு இன்ச்சு கூட மூவ் ஆகாது. அப்போது மார்க்கெட்டோட டைரெக்ஷனில் இருக்கணும். ரெண்டாவது, ஸ்டாப் லாஸை போட்டதை மாற்றவே கூடாது எக்காரணத்து கொண்டும். அப்படி மாற்றிட்டிங்கன்னா 1000 ரூபா வர வேண்டிய லாஸு 3000 4000 போயிடும். அங்கேயே நம்ம வாஷ் அவுட் ஆகும். வாஷ் அவுட் ஆகும்னா அக்கௌண்ட் வைஸும் வாஷ் அவுட் ஆகும், நம்மளோட இன்டென்ஷனும் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? இது ரெண்டாவது மிஸ்டேக். மூணாவது மிஸ்டேக் வந்து ஓவர் ட்ரேட் பண்ணுவாங்க. அது எல்லாத்துலேயுமே நானும் வருவேன், ஓவர் ட்ரேட் பண்ணுவேன். நானே ஃபஸ்ட்டு போடுவேன். போட்ட உடனே அது மார்க்கெட் எனக்கு ஒரு 200-300 ரூபா ப்ராஃபிட் கொடுத்துரும். கொடுத்த உடனே எனக்கு என்ன ஆசை ஆகும்னா, அடா பரவாயில்லையே, இந்த ஒரு 3-4 செகண்ட்லேயே எனக்கு இவ்வளோ 300 ரூபா லாஸ், 300 ரூபா ப்ராஃபிட் ஆகுது, இந்த 300 ரூபா எவன் கொடுப்பான்? இதுக்காக நம்ம வேலை செய்யணும், அதை செய்யணும், இங்கேருந்து மவுண்ட் ரோடு போகணும், அங்கேருந்து மறுபடியும் வீட்டுக்கு வரணும். அப்போல்லாம் 2015 என்ன சேலரி கொடுப்பானுங்க? எனக்கு மிஞ்சி போனால் ஒரு 23,000 ரூபா தான் இருக்கும். 23,000 கூட இருக்காது, ஒரு 17,000 தான் இருக்கும். அதை 2 நிமிஷத்தில் இவன் 300 ரூபா 400 ரூபா கொடுக்குறானேன்ற அந்த மைண்ட் செட்டில் ஓவர் ட்ரேடிங் போவேன். நானே போவேன், நான் ஒத்துக்கிறேனே. அந்த ஓவர் ட்ரேடிங் போகும்போது என்ன ஆகும், நமக்கு நேரம் இந்த இடத்துல தான் லக்கை பேஸ் பண்ணுவாங்க. ஓவர் ட்ரேடிங் பண்ணுறவங்க முக்கால்வாசி லக்கை தான் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாகலாம் பண்ண முடியாது. ஸோ மார்க்கெட் நமக்கு ஃபேவராக இருந்தால் கிரேட் எஸ்கேப் ஆகிடுவோம். மார்க்கெட் நமக்கு அகெயின்ஸ்டாக ரிவர்ஸ் ஆச்சுன்னா நம்ம டோட்டலாக காலி ஆகிடுவோம் ஓவர் ட்ரேடில். அதாவது காலையில் 9:15லேருந்து 11 மணி வரையும் ப்ராஃபிட்டில் இருப்பேன். அந்த ஓவர் ட்ரேடால் அந்த ப்ராஃபிட்டும் போய் அடிஷ்னலாக லாஸும் ஆகி ப்ரோக்கரேஜ் காசும் நான் கட்டுற மாதிரி போயிடும். பல தடவை நடந்திருக்கு இந்த மாதிரி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, பல தடவை அடிபட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன்னா வருஷங்கள் பல போயிடுச்சு இதுலேயே நான் ட்ரேட் பண்ணதுனால அதை நான் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறேன். எனக்கு அதில் நான் அனுபவத்தை கெயின் பண்ணிட்டேன்றதுனால நான் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நானே சொல்லிக்கிறேன். அப்போது நான் இந்த தவறை கண்டிப்பாக பண்ணவே மாட்டேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி பல வாட்டி சொல்லியிருக்கேன், நான் பண்ணால் ஒரு ட்ரேட், 2 ட்ரேட், 3 ட்ரேட் தான் பண்ணுவேன். ரொம்ப க்ரீடியாக இருந்தால் ஒரு 5 ட்ரேட் வரையும் தான் பண்ணுவேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ரொம்ப டைட்டாக 3க்கு மேலே பண்ணவே மாட்டேன். அந்த 5ன்றது ரேர் தான். அது ரீசெண்டாக இந்த சென்செக்ஸில் இப்போ ஒரு ரீசெண்டாக நெக்ஸ்ட் போன வீக்கில் பண்ணேன், அதுக்கான அடி சரியான அடி வாங்கினேன்.
இது எல்லாத்துக்குமே ஒரு உதாரணமாக நானே இருக்கிறேன். என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க எல்லாருமே. மார்க்கெட்டில் தொடர்ச்சியாக லாபம் பண்ணுறவங்க இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஒருத்தர் கூட கிடையாது. என்னால் கேரண்டியாக டெய்லியும் ப்ராஃபிட் பண்ண முடியும், அப்படி பண்ண முடியுன்றவங்க மார்க்கெட்டில் இந்நேரம் பெரிய கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா நம்ம இந்தியனில் ட்ரேடிங்கில்? ஒரு சில பேர் இருக்கலாம். ஆனால் கண்டினியூஸாக ப்ராஃபிட் பண்ணுறாங்களா அப்படின்றது ஒரு முக்கியம் கிடையாது தான். பட் ப்ராஃபிட் நல்ல லெவலில் இருக்காங்களான்னா ஒரு சில பேர் இருக்கிறாங்க தான். ஆனால் அவங்க ஆப்ஷன் பையிங்கில் சத்தியமாக இருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஆப்ஷன் செல்லர்ஸ் அந்த கேட்டகரியில் இருப்பாங்க. ஆப்ஷன் பையர்ஸில் ஒருத்தரை கூட இருக்க மாட்டாங்க. இது உண்மை. ஆப்ஷன் செல்லர்ஸில்னா 100க்கு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருன்னு இருப்பாங்க. ஆனால் இன்வெஸ்டர்ஸ் தான் 100க்கு 50-60 பேருக்கு மேலே இருப்பாங்க. 50-60% கிட்ட இருப்பாங்க. ஏன்னா அது வந்து லைஃப் லாங் ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு இது. இது ஒரு வீக்குனா அந்த ஒரு வீக்குள்ளே டைம் டிகேல நம்ம ப்ரீமியம் எல்லாம் அழிஞ்சிரும், ஜீரோ ஆகிடும். ஸோ அந்த இதுவை நம்ம சூஸ் பண்ணுறோம். பண இழப்பு கண்டிப்பாக வரும், 100க்கு 100 வரும் தெரிஞ்சு நம்ம உள்ளே வரோம். அப்போது இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன தான் ஒரு லாரி நிறைய பணம் வச்சுக்கிட்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கில் உள்ளே வந்தாலும் எந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் எந்த ஒரு பிளானும் இல்லாமல் உள்ளே வந்தீங்கன்னா லாரியே விற்றுட்டு போகிற அளவுக்கு இந்த option trading உங்களை லாஸஸ்க்கு கொண்டு போயிடும். லாரியில் இருக்க பணம் போய் லாரியே போயிடும். ஸோ இந்த பிளான் எல்லாம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். மூணாவது அந்த ஓவர் ட்ரேடிங் சொல்லிட்டேன். நாலாவது வந்து இந்த டைம் டிகேன்னு ஒன்று இருக்குது. இந்த டைம் டிகே நான் இப்போ தான் சொன்னேன். ஆப்ஷன் வேல்யூ அது இம்பேக்ட் அதிகமாக செய்யக்கூடுது இந்த தீட்டா டிகே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ட்ராடே தான் அதில் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது இந்த க்ரீக் டைம் டிகே தான். இந்த டைம் டிகே பற்றியே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அவங்களுக்கு இதெல்லாம் யாருமே ப்ராப்பராக சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டாங்க. டைம் டிகே எங்கே ஈஸியாக டைம் டிகேல அடி வாங்கும்? Out of the money time டிகேல அடி வாங்கும். கரெக்டுங்களா? நான் ஏன் அடிக்கடிக்கு அவுட் ஆஃப் the மணியை எடுக்காதீங்கன்னு சொல்கிறேன்றது முழுக்க முழுக்க அது டைம் டிகேல கண்டிப்பாக ஹெவியாக அடி வாங்கும். அட் the மணி கூட அடி வாங்கும். அட் the மணின்றது ஒரே 9:15லேருந்து 3:30 வரையும் அதே கான்ஸ்டண்ட்டாக அந்த லெவல்லேயே ட்ரேட் ஆக போகுது இல்லை, எவ்வளவோ ஏற்றம் இறக்கம் இருக்கும். அப்போது அட் the மணியெல்லாம் டைமுக்கு டைமுக்கு அவருக்கு அவருக்கு மினிட்ஸ் மினிட்ஸுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை அட் the மணியை போய் ட்ரேட் பண்ண முடியும்? ஸோ இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்புறம் ஆப்ஷனை பொறுத்த வரையுமே இந்த லிக்விடிட்டி பிரச்சனையே இருக்காது. ஏன்னா எல்லா ஆர்டர் லெவல்லையும் ஆப்ஷனில் பையரும் இருப்பாங்க, செல்லரும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க, அதில் இந்த லிக்விடிட்டி இஷ்யூ இருக்கும். அதை ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. அதாவது இந்த வருஷம் 2025 நவம்பர் மாதம்னா அவங்க 2026 நவம்பர் மாதத்தை ஃப்யூச்சரை ட்ரேட் பண்ணுவாங்க. அதில் லிக்விடிட்டி இஷ்யூ ஹெவியாக இருக்கும். நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ப்ராஃபிட்டில் இருக்கும், அதை செல் பண்ணலான்னு போனால் அங்கே செல்லர் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. நீங்கள் செல் பண்ணுறதை ஒருத்தர் கூட வாங்கிறதுக்கு இருக்க மாட்டாங்க. இல்லைனா இப்படி இந்த மாதிரி நடக்கும். நீங்கள் விற்பீங்க, அங்கே வாங்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஃப்யூச்சருக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள் ஆகும். நம்ம டெய்லி இன்ட்ராடே பண்ணுறதுனால இது நமக்கு இங்கே வராது, இதை விட்டுடலாம். இந்த ஓடிஎம் சொன்னல, out of the money, out of the மணியை எக்காரணத்துக்கு கொண்டும் எடுக்கவே கூடாது. நமக்கு அது ஆசையாக தான் இருக்கும். அட என்னடா நேற்று தான் ₹1 இருந்ததுடா இந்த அவுட் ஆஃப் the மணி, இப்போ பார்த்தா ₹15 இருக்குது அப்படின்னு நமக்கு ஆசையை தூண்டி தான் விடும் அந்த அவுட் ஆஃப் the மணி. நீ தொட்ட நீ கெட்ட அந்த கதை தான். நம்ம அதை தொடும் போது அதை தான் ஃபீல் பண்ணிக்கணும். ஓடிஎம்மை தொட்டோம் நம்ம கெட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபீல் பண்ணிக்கணும். ஓடிஎம்மை தொடவே கூடாது. அப்புறம் ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் இப்போது நான்லாம் ஸ்டார்டிங்கில் இந்த இன்ட்ராடே பண்ணும் போது 10,000 ரூபா வச்சுருப்பேன், இல்லைனா 5,000 ரூபா 5,000 ரூபாய்க்கு மேலே தான் வச்சுருப்பேன். இந்த 5,000 ரூபாயில் நான் மார்க்கெட்டை ஜெயிச்சிருவேன்ட்டு வாரம் வாரம் வருவேங்க. அதெல்லாம் நினச்சா நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்றது புரியுது. அந்த 5,000 ரூபாயில் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. 5,000 ரூபாயில் 5,000 ரூபாய் ப்ராஃபிட்லாம் எடுத்திருப்பேன். ஆனால் அதுக்கு அடுத்த நாளே 5,000 ரூபாய்க்கு மேலேருந்து 6,000 7,000 லாஸஸ் ஆகிடும். ஏன்னா எனக்கு ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டே தெரியாது. இந்த லெவல் நான் ஒரு 10,000 ரூபாய் வச்சுருக்கேன்னா அதில் என்னால் ஒரு 1% அதிகபட்சமாக 2% இந்த லாஸஸ் வந்தால் நான் வெளியே வரணுன்ற அந்த மைண்ட் செட்டு அது எனக்கு அப்போல்லாம் கிடையாது. எனக்குன்ட்டு இல்லை, பொதுவாக யாருக்குமே இருக்காது ஃப்ரெஷர்ஸாக வரும்போது. நான் அதனால தான் இந்த ஆடியோ வந்து முழுக்க முழுக்க ஃப்ரெஷர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா அது க்ரீடினஸில் போயிடுது, மைண்டோட அந்த சைக்காலஜி பிரகாரம் போயிடுது. அதை எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப பேரால் முடியாது. அதனால தான் அவங்க ஃபர்தராக இன்னும் லாஸஸ் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு வேணும். 1% இல்லைனா 2%க்கு மேலே உங்கள் கேபிட்டல்லேருந்து லாஸ் ஆச்சுன்னா வெளியே வர அந்த தைரியம் வேணும்.
அடுத்தது ப்ராஃபிட் வரும்போது எப்படி நம்ம ட்ரேட் பண்ணணும்னா, ஒரு ஸ்கேல்பர்ஸ் மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணணும். ஸ்கேல்பர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம ஒரு ட்ரேடு தான் வாங்குவோம். ஸ்கேல்பர்ஸ்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. மொத்தமாக ஒரு 20 ட்ரேட் பண்ணுவாங்க. நிஃப்டி 50யில் 20 வாங்குறாங்கன்னு வச்சுங்க, 20 × 75 எவ்வளோ ஆகும்? அந்த குவான்டிட்டி ஆகிடும். அப்போ அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 4-5 பாயிண்ட்டு கிடைச்சாவே ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ ப்ராஃபிட் நமக்கு வரும்போது நம்ம ஸ்கேல்பர்ஸ் மாதிரி செயல்படணும். ஓகேங்களா? இது இன்வெஸ்ட்மெண்ட் டைப்பு கிடையாது. Option trading எல்லாம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அன்னன்னைக்கு அந்த 7 நாளுக்குள்ளே நம்ம அதை க்ளோஸ் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஜீரோ ஆகிடும். உங்களோட காஸ்ட்டு டோட்டலாக ஜீரோவுக்கு போயிடும். ஸோ அந்த ஸ்கேல்பிங் மாதிரி மைண்ட் செட் இருக்கணும். ப்ராஃபிட் வரும்போது மட்டும் உங்கள் அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்கேல்பிங் மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வரணும். அடுத்தது வந்து டெக்னிக்கல் செட்டப் வேணும். அதாவது டெக்னிக்கல் செட்டப்னால் என்னது? நமக்கு எப்படிங்க ஃப்ரெஷர்ஸ்க்கு எப்படிங்க டெக்னிக்கல் செட்டப் தெரியும்னா கற்றுக்கணும், வேறு வழி கிடையாது. எப்படின்னா அந்த இண்டிகேட்டர்ஸ், என்னென்ன இண்டிகேட்டர்ஸ் வந்து ஒரு இன்ட்ராடேக்கு ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு தேவைப்படும் அப்படின்றத பார்க்கணும். ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். கேண்டில் ஸ்டிக்ஸோட பேட்டர்ன்ஸ், இந்தந்த மாதிரி கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்தால் இதெல்லாம் 100%லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் எரர் உள்ள இண்டிகேட்டர்ஸ் தான். பட் உலகமே எரர் உள்ள இண்டிகேட்டர்ஸ், லேகிங் இண்டிகேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. உலகமே அதை இன்னமும் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது. லேகிங் இண்டிகேட்டர்ஸ் தான் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு யூடியூப்லேயும் ஏதாவது ஒரு இண்டிகேட்டர்ஸை யாராவது ஒருத்தர் சொல்லி தான் செய்கிறாங்க. அப்போ அது லேகிங் இண்டிகேட்டர்ஸாக இருந்தாலும் கூட என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ இதை நம்ம அந்த டெக்னிக்கலை கற்றுக்கணும். கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் பற்றி தெரிஞ்சுக்கணும், ப்ரைஸ் ஆக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும், இண்டிகேட்டர்ஸை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அதுவும் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னா முடியாது. நமக்கு ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு எது தேவையோ அதை கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் அதிகப்படியான லாஸில் இருந்து கண்டிப்பாக நம்ம குறைக்கலாம். பெரிய பெரிய லாஸஸ்லேருந்து வெளியே வரலாம். இதை தான் நான் ஃப்ரெஷர்ஸ்க்கு பர்டிகுலராக நான் ஆடினா option trading தான் ஆடுவேன். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ என் ஏஜ் வந்து 25 தான் ஆகுது, 21 தான் ஆகுது, எனக்கு இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டைப்பெல்லாம் பிடிக்காது, நான் இன்ட்ராடே தான் ஆடுவேன் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கான ஒரு அட்வைஸ்.
ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணுறதும் இல்லை, சரி இவர் சொல்கிறாரே இதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் பார்க்கலாமே, நமக்கு லாஸஸ் குறையுதா இல்லையான்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களும் நான் சொன்ன இந்த மெத்தட்ஸில் நீங்கள் எங்கேயாவது ஸ்லிப் ஆகியிருந்தீங்கன்னா அதை மறுபடியும் ரீப்ரொடக்டிவிட்டி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதில் தப்பு எங்கே இருக்குதுன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம லாபம் எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய லாஸ்லேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வரலாம். அதில் பெரிய லாஸஸ் எப்படி வருதுன்னா, ஸ்டாப் லாஸை போடாமல் இருக்கிறது. ஸ்டாப் லாஸை சில பேர் போட்டாலும் மார்க்கெட் இறங்குறதை பார்த்து அந்த ஸ்டாப் லாஸை போய் மறுபடியும் மேனுவலாக எடிட் பண்ணுறது. இந்த ரெண்டு தப்பு தான் பெரிய தப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்தை பற்றி தெரியாமல் இருக்கிறது. எந்த இடத்துல நம்ம போய் எடுக்கணுன்ற அந்த மைண்ட் செட்டு இருக்காது. அதுக்கு தான் ரெசிஸ்டண்ட், அதுக்கு தான் சப்போர்ட்டு. இந்த ரெசிஸ்டன்ட் சப்போர்ட்டு எப்படிங்க பார்க்குறதுன்னா, அதுக்கு தான் ஆப்ஷன் செயின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆப்ஷன் செயினில் OI அப்படின்னு இருக்கும். அந்த OIயை போய் நீங்கள் செக் பண்ணால், நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போது இன்றைக்கி நிஃப்டி 50 ஒரு உதாரணத்துக்கு 25,595 ட்ரேட் ஆகுது. அப்போது 25,600ஓட OI resistant என்னவா இருக்குது, 25,700 ரெசிஸ்டண்ட்டு என்னவா இருக்குதுன்னு பார்க்கணும். அதே இதுவில் புட் சைடில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போது ஒரு ஈஸியான ஒரு கால்குலேஷன் நம்ம மைண்டுக்கு ஈஸியாக தோண ஆரம்பிச்சிடும். ஓ, அப்போது புட் சைடில் வந்து, அதாவது புட் சைடுன்றது சப்போர்ட்டு கம்மியாக இருக்குது, இந்த லெவலெல்லாம் போகும்போது ரெசிஸ்டண்ட் அதிகமாக இருக்குது, ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட லெவல் போனால் மார்க்கெட் இறங்குன்ற ஐடியா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஐடியாவும் கிடைக்க கிடைக்க என்ன ஆகும்னா, நீங்கள் கூட நாளைக்கு கிளாஸ் கூட எடுக்கலாம் பெரிய லெவலில். இது உடனேலாம் நடக்காது. அந்த அனுபவம் தான் உங்களை அந்த மாதிரி இன்டென்ஷனை தூண்டிவிடும். ஏங்க இந்த காலத்தில் இப்போது கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாம் அப்படியே பிறக்கும் போதே ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சு வந்தவங்களா? எல்லாருமே அடிபட்டு உத வாங்கி லாஸஸ் பண்ணி அந்த லாஸஸை ரெக்கவரி பண்ணி இப்போது சொல்லித்தர லெவலில் சில பேர்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளும் ஆக முடியும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கான சொல்ல வரணும்னு ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரெஷர்ஸாக வரவங்க பண்ணக்கூடிய தப்பு, இந்த தப்பை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லணும்னு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வீடியோவை இதை தான் போடணும்னு நினச்சேன். டைமே இல்லை, நான் வேலைக்கும் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி தான் இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். சரி இன்றைக்காவது இதை போடணும் அப்படின்றதுனால தான் இதை ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.